ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்ம ராசி நேயர்களுக்கு தமிழ் மாதமான ஆனி மாத பலன்கள் எவ்வாறு அமைகின்றது இதுதான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஆனி மாதம், அதாவது சூரியன் மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கின்ற அந்த முப்பத்தி இரண்டு நாட்கள் ஆனி மாதமாக கருதப்படுகின்றது. அந்த வகையிலே இந்த மாதம் சிம்மராசி நேயர்களுக்கு என்ன விதமான சாதகங்களும் சற்று கவனமாக இருக்க வேண்டிய இடங்களும் உண்டு அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். இது வந்து ஒரு பொதுவான பலன். சிம்ம ராசிக்காரர்கள்னு எந்த ஒரு ராசிக்காரர்களாக இருந்தாலும் இந்த மாத பலன் அப்படிங்கிறது ஒரு பொதுவான பதன் பலன். இது ஒரு பதினைந்து சதமானம், மிஞ்சி போனால் ஒரு இருபது சதமானம், அவ்வளவுதான் இதுக்குன்னு பலம் உண்டு. சரிங்களா? அதுக்கு மேலே பெரிதாக பலம்னு கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் ஆனி மாதம் உங்களுடைய சுய ஜாதகத்தோடு சேர்ந்து நல்ல பலன்களை அதிகரிக்கப் போகின்றதா அல்லது கொஞ்சம் கெடு பலன்களை வழங்கப் போகின்றதா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? சிம்மம் அப்படிங்கிறது பார்த்துக்கிட்டிங்கன்னா மகம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திர நட்சத்திரத்தினுடைய முதல் பாகம். இதில் அமையப்பெற்ற அனைவருமே சிம்ம ராசிக்குள்ளாக தான் வருவீர்கள். இந்த சிம்ம ராசியை பொறுத்த மட்டிலும் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சிம்மம் உங்களுக்கு ராகு பகவானின் அமர்வும் குரு பகவானின் அமர்வும் இம்மாதம் நல்ல பலன்களை வழங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் உள்ளது. அந்த விதத்தில் சிம்ம ராசி நேயர்கள் ஒரு சில விஷயங்களில் ரொம்ப நல்ல மேன்மை அடைய போகின்றீர்கள். அது என்னென்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, வேலை இல்லாமல் இருக்கின்ற நண்பர்களுக்கு, எப்படிங்க, வேலை இல்லாமல் இருக்கின்ற நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமையும். இது முதல் விஷயம். அதில் குறிப்பாக சொந்த இடத்தை விட்டுட்டு வெளி இடங்களில் வேலை வாய்ப்புகள் தேடுறீங்க அப்படின்னு சொன்னால் இன்னுமே கூட ஒரு நல்ல மேன்மையான மாதமாக இந்த மாதம் அமையும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? அது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் உத்தியோகத்தில் ஏதாவது இடமாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கும் பட்சத்தில் அந்த இடமாற்றங்களை வழங்குகின்ற மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு அமையும். ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் முன்னேற்றம், ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் நல்ல நகர்வு, ஒரு சிலருக்கு உத்தியோகம் சார்ந்த நல்ல உயர்வு, நல்ல பெயர் புகழ் கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதம் இந்த ஆனி மாதம் சிம்மராசி நேயர்களுக்கு.
சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த மாதம். அதனை அடுத்த அமைப்பாக உத்தியோகம், பொருளாதாரம், தொழில் அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் கணிசமான ஏற்றங்கள் நிச்சயமாக உண்டு. குறிப்பாக தொழில் செய்கிறவங்க இருக்கீங்க பார்த்தீங்களா, முதலீடுகளை போட்டு, அது சிறு குறு சில்லறை வணிகமாக இருக்கலாம் அல்லது பெரும் பெரும் தொழில்களாக இருக்கலாம். தொழில் அமைப்பின் அடிப்படையில் என்ன தொழில்களை நீங்கள் செய்து கொண்டிருந்தாலும் கூட இந்த மாதம் தொழில் சார்ந்து நல்ல நகர்வையும் ஏற்றத்தையும் பெற்று கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதுலேயும் குறிப்பாக என்ன தருமை நேயர்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த மாதம் இருக்குது பாருங்க, ஒரு நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் வழங்கும். குறிப்பாக தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். அது பெயர் ரீதியாகவும் ஓரளவு வருமான ரீதியாகவும். சரிங்களா? ஆனால் வருமானத்தின் அடிப்படையிலையும் இந்த மாதம் ஒரு கையில் ஒரு ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் தொழில், வேலை, உத்தியோகம் இதனை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, பயப்பட வேண்டாம். சரிங்களா? அடுத்த அமைப்பாக இந்த வெளிநாடு முயற்சி, வெளியூர் முயற்சி யாரெல்லாம் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவர்களுக்கு அந்த வெளியிட முயற்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். அந்த வகையில் எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் வெளிநாடு, வெளிமாநிலம் போன்ற வெளியிட முயற்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம். அதில் வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம். ஏற்கனவே வெளியிடங்கள்ல இருக்கீங்க பாருங்க, அவங்களுக்கு உத்தியோகமும் தொழிலும் பொருளாதார வரவும் மிக சிறப்பாக இருக்கும், நகர்வு நல்லா இருக்கும், ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பூர்வீகத்தில் இருக்கவங்களுக்கு கூட கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்குங்க. ஆனால் வெளிநாடுகள் அல்லது வெளி மாநிலங்களில் இருக்கிறவங்களுக்கு, பிற கலாச்சாரம் நிறைந்த இடங்களில் இருக்கிறவங்களுக்கு தொழில், உத்தியோக, வருமான அமைப்புகள் நல்ல நகர்வை பெறுகின்ற ஒரு அற்புதமான அமைப்புகளிலேயே இருக்கும் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு. சரிங்களா? சரி, இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குங்க. இதனை அடுத்ததாக, இதனை அடுத்த அமைப்பாக சுப நிகழ்வுகள், திருமண முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, நீண்ட நாட்களாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இன்னுமே அமையலைங்க அப்படின்னு இருக்கவங்க இருப்பீங்க இல்லையா, அவர்களுக்கு அந்த திருமண முயற்சிகள் கைகூடி வருகின்ற நாள். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான ஒரு அமைப்பு இந்த மாதம் உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அது ஒரு நல்ல அமைப்பு. அவங்க திருமண அமைப்புகள் கைகூடி வரும். குடும்பத்தில் யாருக்கேனும் தடைபட்டிருந்த சுப நிகழ்வுகள் கொஞ்சம் பேசி முடிகின்ற ஒரு அற்புதமான அமைப்பாகவும் இந்த மாதம் அமையலாம். இந்த மாதிரியான சில நற்பலன்கள் உண்டு அப்படிங்கிறது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அதனை அடுத்ததாக இந்த வீடு கட்டுறது, அல்லது ஒரு சொத்து வாங்குறது, அல்லது வண்டி வாகனங்கள் வாங்குறது, இந்த சொத்து பத்துக்கள் சார்ந்து ஒரு நல்ல நகர்வு தனை இம்மாதம் ஏற்படுத்தும். அப்போ நீண்ட நாளாக பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கேன் சார், ஒரு வண்டி வாங்கணும்னு, ஒரு கார் வாங்கணும்னு, இல்லை ஒரு இடம் வாங்கணும்னு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கேன். வாங்கிடலாமா இந்த மாதம் அப்படின்னா தாராளமாக வாங்கலாம். அது கொஞ்சம் சிறு கடனை ஏற்படுத்தாமல் வாங்கணும். அதை மட்டும் மனதில் உள்வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா போதுமானது. அல்லது என்ன பழைய வீடு ஏதாவது கட்டி பெண்டிங்கில் முடிக்காமல் வச்சுருந்துருப்பீங்க, அந்த மாதிரியான வீடு வா அதை கட்டி முடிக்கிறது, இந்த மாதிரியான அசட் சார்ந்து ஒரு நல்ல நகர்வு இம்மாதத்தில் உண்டு. படிப்பு படிப்புன்னு வருகின்ற பொழுது பிள்ளைகளினுடைய படிப்பு சார்ந்த அமைப்புகளில் நல்ல வளர்ச்சி தனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த மாதமாக இது அமையும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் படிப்பில் ஒரு நல்ல முன்னேற்றமும், ஒரு சிலருக்கு உயர்கல்வி சார்ந்த நல்ல ஒரு சீட்ஸ் கிடைக்கிறது மாதிரியான ஒரு அமைப்பாகவும், வெளியே வெளியிடங்களில், பூர்வீகத்தில் இல்லை வெளியிடங்களில் அந்த மாதிரியான அமைப்பாகவும் இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கையில் வருமான ரீதியாக ஒரு பண நடமாட்டம் இருந்து கொண்டுதான் இருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் தொழில் சார்ந்து, வீடு கட்டுறது சார்ந்து, படிக்கிறது சார்ந்து, யாராவது கடன் கேட்குறீங்க, கேட்பீங்க இல்லையா, கடன் கேட்குறீங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு அந்த கடன் கிடைக்கின்ற மாதம் இந்த மாதம். கடன் அமைப்புகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இது அமையப்பெறுகின்றது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எப்பொழுதுமே புத்திர பாக்கியத்தையும் திருமணத்தையும் பெரிய அளவில் கோச்சாரம் தடை செய்யாது. அதை நான் சொல்லலைனாலும் நீங்கள் அப்படியே எடுத்துக்கிடணும், அது இயல்பாக கிடைக்கும். சரிங்களா? ஆக இந்த மாதிரியான விஷயங்கள் நன்மையாக அமைகின்ற அமைப்பு இந்த மாதத்தில் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? சரி, எங்கெல்லாம் சற்று கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா நன்மைகள் எங்கன்னு சொல்லிட்டோம், எங்கே கவனமாக இருக்கணும்னு சொன்னால் தானே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறதுக்கு. அந்த விதத்தில் இந்த மாதம் இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் கவனமாக இருக்க வேண்டிய முதல் இடம், திருமணம் நடைபெறும். ஆனால் அதுக்கான ப்ராசஸ் தலை சுற்றுற அளவுக்கு இருக்கும். என்னப்பா இந்த பொண்ணு வீட்டில் பேசி அந்த மாப்பிள்ளை வீட்டில் பேசி முடிக்கிறதுக்குள்ள ஐயோ ஐயோ நான் படுற பாடு இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த ப்ராசஸில் கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்கும். அதனை அடுத்த அமைப்பாக கணவன் மனைவி உறவில், கல்யாணம் ஆனதுக்கு பிறகு கணவன் மனைவி உறவில் தேவையில்லாத கருத்து முரண்பாடுகள் அதிகரிக்கக்கூடியது மாதிரியான மாதம் இம்மாதம். நிறைய டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும். கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடுகளும் ஒரு அந்யோன்யம் குறைவான ஒரு அமைப்புகளில் சண்டை சச்சரவுகளும் அடிக்கடி ஏற்படும். அப்போ நம்ம விட்டு கொடுத்து போகலை, சிம்மராசிக்காரங்க விட்டு கொடுத்து போகலைன்னா இந்த மாதம் குடும்ப வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை எதிர்கொள்ளுகின்றது மாதிரியான மாதம்.
அதை புரிந்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக உடல்நிலை, ஹெல்த் இந்த மாதம் அடிக்கடி தொந்தரவு பண்ணுங்க. அதனால் உடல்நிலையில் ஏதாவது சின்னதாக தொந்தரவு வருது, நீங்களா ஒரு மாத்திரையை மெடிக்கலில் வாங்கி போடுறது, நீங்களா ஒரு மெடிசனை எடுக்கிறது, இதெல்லாம் வேண்டாம். ஒன்று உங்களுக்கு தெரியும்னா கை வைத்தியம் ஏதாவது பண்ணுங்கள். நீங்களா ஒரு இந்த இந்த மாத்திரையை வாங்க அந்த மாத்திரை வாங்கின்னு போடாதீங்க, டாக்டரை போய் பாருங்கள், அதான் நல்லது. சரிங்களா? அதை ஒன்று பார்த்து இருந்துக்கணும். அதனை அடுத்த அமைப்பாக இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் கடன் எளிமையாக கிடைக்குங்க. ஆனால் நீங்கள் எதை செய்கிறதா இருந்தாலும் இந்த மாதம் கடனை அதிகரிக்குங்க. வீடு கட்டுறது, தொழில் முதலீடு போடுறது, படிக்க வைக்கிறது, வண்டி வாகனம் வாங்குறது, எதை பண்ணுறதாக இருந்தாலும் ஒரு படி கடனை அதிகரித்து தான் அது நடக்கும். அப்போது சரியானவற்றுக்காக கடன் வாங்குங்கள், சரியான இடத்தில் கடன் வாங்குங்கள். பத்து ரூபா வட்டிக்கு போய் வாங்கிடக்கூடாதா, அதை விட குறைவான வட்டி இருக்கிற இடத்துல பார்த்து வாங்கணும், அந்த மாதிரி சொல்ல வரேன். சரிங்களா? ஆக கடன் கிடைக்குதேன்னு சொல்லிட்டு தலை போகிற அளவுக்கு வட்டி வாங்குற இடத்துல போயிட்டு தலையை கொடுத்துடக்கூடாது. அதை பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, எதிர்பாலினத்தவர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தொழில் செய்கின்ற இடமாயினும் வெளியில் புழங்குகின்ற இடமாயினும் சற்று நிதானித்து இருக்கணும், அமைதி காத்திருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஏன்னா அந்த எதிர்பாலினம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து கொஞ்சம் சின்ன சின்னதான கருத்து முரண்பாடுகளோ சிறு சிறு அவப்பெயர்களோ ஏற்படும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது, பார்த்திருந்துக்கிடணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு இந்த மாதிரியாக தான் அமைகின்றது. கொஞ்சம் நிறைய விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது மாதிரியான மாதமாகவே சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் அமைகின்றது. பரிகாரம் அப்படின்னு வருகின்ற பொழுது சித்தர்கள் அல்லது ஜீவ சமாதிகள் இந்த மாதிரியான இடங்களுக்கு போயிட்டு வரலாம். இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு வியாழக்கிழமையாக பார்த்து, அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நரசிம்ம பெருமானை சென்று வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். இது உங்களுக்கு நல்ல பரிகாரமாக அமையும். பொருளாதார ரீதியாக எதிலும் அகலக்கால் வைக்காமல் இருப்பது உங்களுக்கு சகலத்திலும் ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். கொஞ்சம் பொருளாதார ரீதியாகவும் கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம், தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் பண்ணாமல். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதம் சிம்மராசினியர்களுக்கு நன்மையும் கொஞ்சம் கூடுதல் தீமையும் கலந்த வண்ணம் அமைகின்றது. பார்த்து நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.